இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். அதாவது மகான்களின் மகத்துவம் பகுதி 4. காலஞ்சென்ற மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அவர்களுடைய பதிவுகளை படிப்பதற்கும் அவர்களை பற்றி நினைப்பதற்கும் நாம் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்பதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு கிடைத்த அரிய பாக்கியம் என கருதுகிறேன். அது மட்டுமின்றி ஒவ்வொரு மொழிகளிலும் ஒவ்வொரு பிரிவுகளிலும் ஒவ்வொரு மகான்களை பற்றி கண்டிப்பாக அவர்கள் சொன்ன உள்கருத்து என்ன, நெறிமுறைகள் என்ன, உடலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது ஒவ்வொரு மொழிகளிலும் பிரிவுகளிலும் இருப்பது என்பதை நாம் தெரிந்து கொண்டு ஒரு நூல்களை மட்டும் படித்துவிட்டு அதை ஒப்பித்து கொண்டு இருப்பதை விட அனைத்து பிரிவுகளிலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். அது மட்டுமின்றி காலஞ்சென்ற மகான்களின் பதிவுகளை மனப்பாடம் செய்துவிட்டு நாம் ஒப்பித்து கொண்டிருப்பது மிக மிக தவறான பாதையாகும். இளைய தலைமுறைகளுக்கு அந்த மாதிரி பாதைகளை காட்டுவதை விட செயல்முறை ஒழுக்கங்களை அன்றாடம் என்னென்ன செய்ய வேண்டும், குடும்பத்தில் இருந்து கொண்டு என்னென்ன ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை செயல்முறையில் கொண்டு வர வேண்டும். அது மட்டுமின்றி உணவு ஒழுக்கம் என்பது ஒரு உயிரை கொன்று அல்லது இறந்து போன வாயில்லா ஜீவன்களின் உடலை உண்பது அது பிண உணவு. அந்த பிண உணவை உண்பது முற்றிலும் தவறு. அதேபோல் தான் மட்டும் ஒரு 20 வருடம், 30 வருடம், 10 வருடம், 5 வருடம் என உணவை பிண உணவை உண்ணாமல் இருந்து தன் தாய் தந்தை மகன் மகள் என அவர்களை வந்து கணவன் மனைவி என அவர்களை உணவை வந்து ஒழுக்கத்தில் கொண்டு வராமல் தான் மட்டும் முயல்வது என்பது அது முழுமை அடையாது. அது வெற்றிக்கான பாதை அல்ல. அது இறுதி சடங்கில் மிகப்பெரிய அவமானத்தை உண்டு பண்ணிவிடும். அது மட்டுமின்றி அது காலஞ்சென்ற மகான்களுக்கு அவப்பெயரை செய்துவிடும் என்பதை நான் இப்பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்தந்த காலத்தில் வாழும் மகான்களுக்கு சேவை செய்ய நினைப்பவர்கள், பிணித்தீர செல்பவர்கள் அவர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து அன்போடு பண்போடு பணிவோடு இருக்க வேண்டும். பொது இடத்தில் அவமதிக்கும் செயல்களை செய்யக்கூடாது. அவர்களுடைய அந்தந்த காலத்தில் உள்ள மகான்களின் பதிவுகளை படித்துவிட்டு செல்ல வேண்டும். அதே போல் உணவு ஒழுக்கத்தோடு செல்ல வேண்டும். அது மட்டுமின்றி அவர்களுடைய அதாவது அந்தந்த காலத்தில் உள்ள மகான்களின் பெயரில் உள்ள சொத்துக்களில் மட்டுமே பணி செய்தால் நற்பலனை அடைய முடியும். அவர்கள் மகான்களுடைய சொந்தங்களோ தொண்டர்களோ உதவி செய்தவர்களோ மற்றும் நண்பர்களோ இல்லறத்தில் உள்ளவர்களோ மற்றும் தெரிந்தவர்களோ சிபாரிசு செய்தவர்களோ அவர்களுக்கெல்லாம் போய் பணி செய்தால்
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
எந்தவித நற்பலனையும் அடைய முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்தந்த காலத்தின் மகான்களை பெயரை சொல்லி அன்னதானம் இடுவதோ அல்லது பொய்யாக சொல்லி பணம் பறிப்பதோ பொருளாதார வசதிகளை தேடுவதோ அது வந்து மிகுந்த பாவ செயலாகும். அதில் எல்லாத்துலேயுமே மகான்களுக்கு வரும் ஒவ்வொன்றிலுமே பிணி இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அந்த பிணி தீராமல் எந்த ஒரு அன்னதான பணியோ இல்லை எந்த ஒரு அவர்கள் பெயரை சொல்லி எந்த ஒரு செயல் செய்தாலும் தவறாக போய்விடும். ஆகவே அந்தந்த காலத்தில் உள்ள மகான்கள் என்ன சொல்கிறார்களோ அன்போடு அவர்கள் சொல்லுக்கு பணிவோடு செயல்படுவதே உத்தமம். அது மட்டுமின்றி ஒவ்வொரு உயிருக்கும் வந்து நமக்கு எப்படி தலைவலி, கழுத்து வலி, வயிற்று வலி, பல்லு வலி, உடல் வலி என வலிக்கிறதோ, அடிபட்டால் துடி துடிப்போமோ, அதே போல் வாயில்லா ஜீவன்களும் துடி துடித்து தான் இறந்து போகின்றது. அதற்கும் வலிக்கும். அதனால் அந்த வலித்த அந்த கண்ணீர் வந்து நம்ம யாரெல்லாம் அந்த மாமிச உணவை உண்டார்களோ அவர்களை சுற்றி கொண்டே இருக்கும். யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது என்பதை இப்பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அன்பு செய்ய வேண்டும், எல்லா உயிர்களுக்கும் பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும். உடலான வீடு கட்டுவதற்கு மிக முக்கியமானது அடித்தளமாக இருக்கக்கூடியது என்னவென்றால் உணவு ஒழுக்கம். அது மட்டுமல்ல, ஒரு இடத்தை வாங்கி முள்வேலி போட்டு பாதுகாப்பது எவ்வளோ அவசியமோ அதுபோல ஒரு இல்லற வாழ்க்கையில் தொடர நினைப்பவர்கள் தன் உறவினர்களை, தன் இரத்த பந்தத்தில் உள்ள அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை இவர்களை உணவு ஒழுக்கத்தில் வர வைக்க வேண்டும். அதுவே அவர்களுக்கு பாதுகாப்பு. இல்லறத்தில் மேலும் தொடர முடியும். சன்மார்க்கம் என்பது தூய்மையான பாதை. அந்த பாதையில் இடையூறுகள் வருவது இயல்பு. அந்த இயல்பை ஏற்றுக்கொண்டு நம்மளுக்கு தேவைகள் இருக்கிறதுனால் அதில் கழிவுகள் வருவது இயற்கை. அதை போக்கிக்கொண்டே நாம் பணியை செய்ய வேண்டும். அதுதான் சன்மார்க்க பணி, தூய பணி. அந்த சன்மார்க்க பணிக்கு இடையூறு இல்லாமல் முடிந்தவரை ஒரு 10 பேரையாவது திருத்திவிட்டு அன்னதானம் போடுவதில் தவறில்லை. முதலில் கஞ்சியில் தொடங்க வேண்டும். அதன் பிறகு கொஞ்ச நாள் அவர்கள் தவறுகளை திருத்திய பிறகு உணவுகளை வழங்கலாம். ஆகவே பல ஆயிரம் பேருக்கு உணவு வழங்குவது என்பது பெருமை அல்ல. மகான்கள் சொன்ன கருத்துக்களை செயல்முறையில் கொண்டு வருவது மட்டுமே அவர்களுக்கு சேர்க்கும் புகழை ஒழிய அவர்களை படத்தை போட்டோ அல்லது அவர்களை பாடல்களை பாடி செல்வதோ பெருமை அல்ல. செயல் ஒழுக்கமே மிக முக்கியமானது. இது என்னுடைய அனுபவ கருத்திலிருந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.